Commemorative coins. சில நாட்களுக்கு முன்னாடி டாக்டர் கலைஞர் கருணாநிதியினுடைய ஞாபகார்த்தமா நூற்றாண்டு விழா, அதனுடைய ஞாபகார்த்தமா நூறு ரூபாய் காயின் ஒன்று வெளியிடப்பட்டது. அதை பத்தி சில தகவல்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஞாபகார்த்தமாக வெளியிடப்படும் காயின் காசுகள் தமிழ்நாட்டுல வந்து ஒரு சின்ன சரித்திர புகழ் வாய்ந்த நிகழ்வு ஒன்று நடந்தது. ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி அப்பயே நடந்திருக்குது. அதை பத்தின சில குறிப்புகளை உங்களோட ஷேர் பண்ணிட்டு அப்புறமா வந்து டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர் பேர்ல வெளியிட்ட ஞாபகார்த்த காயினை பத்தி நம்ம பார்ப்போம். ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதுகள்ல புதுக்கோட்டை சமஸ்தானம்னு இருந்ததை தொண்டமான் அப்படிங்கிற பேர் கொண்ட அரசர்கள் ஆண்டு வந்தாங்க. அதுல வந்து குறிப்பா ஒரு தொண்டைமான் வந்து நமக்கு இந்த கமமரேட்டிவ் காயின், ஞாபகார்த்த காசுகள், அதை பத்தி நமக்கு தெரிவிக்கிறார். புதுக்கோட்டைக்கு அருகில அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல திருக்கோகரணம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அது வந்து மெயின் ரோட்லயே இருக்கும். புதுக்கோட்டையில இருந்து திருச்சி போற மெயின் ரோட்லயே அந்த திருக்கோகரணம் ஊரும் இருக்கு. அந்த மெயின் ரோடுலயே திருக்கோகரண கோவில் ஒண்ணு இருக்கு. இந்த கோவில் வந்து பாறைகள் அப்படியே குடைந்து கோவிலா உருவாக்கப்பட்டது. அந்த காலத்துல ரொம்ப வருஷம் முன்னாடியே இருந்திருக்கு. எப்படி அதாவது இந்த குடவரை கோவில்கள்னுவாங்க. இப்ப மகாபலிபுரத்துல பாத்தீங்கன்னா பாறைகள்லாம் இருக்கும். அதை குடைஞ்சுதான் சிற்பங்களோ இதுவோ செஞ்சிருப்பாங்க. கோவில் அமைச்சிருப்பாங்க, மண்டபம் அமைச்சிருப்பாங்க. அந்த மாதிரிதான் இதுவும். இந்த கோவில்ல வந்து முதன்மையான கடவுள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோகரணேஸ்வர் ஈஸ்வரன், உடன் உரை இறைவி பிரகதாம்பாள் அப்படின்னு சொல்லுவாங்க. கோகரணேஸ்வர் பிரகதாம்பாள் அம்மன். இந்த அம்மன் வந்து இந்த தொண்டைமான் புதுக்கோட்டை ராஜாவுடைய குடும்பத்துக்கு குலதெய்வம். இது வந்து அடிக்கடி வருவாங்க, பூஜை பண்ணுவாங்க எல்லாம். இது வந்து இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. இது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதுலயே ஏதோ நடந்திருக்குது. என்ன முக்கியமா அப்படின்னா, ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னு, இந்த தொண்டமான் ராஜா தன்னோட அரண்மனையில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு Document, தஸ்தாவேஜ்னு சொல்றாங்கல்ல, அதை எங்கேயோ மிஸ்பிளேஸ் பண்ணிட்டாரு. தொலைஞ்சு கிளைஞ்சு போகல, ஆனா அது ரொம்ப முக்கியமானது. அதனால ரொம்ப வருத்தத்தோட தேடி தேடி அழுத்து போய் ஒரு மாதிரி என்ன செய்யறதுன்னு தெரியாம கவலையோட உட்கார்ந்துருக்கும் போது அவருடைய ராணி வந்து என்ன சொன்னாங்க, நம்ம குலதெய்வம் தான் பிரகதாம்பாள் இருக்கான், அவங்க நம்ம வேண்டிட்டு கும்பிட்டோம்னா நமக்கு எதுதான் நடக்கல இது வரைக்கும் எல்லாமே நல்லதுதான் நடந்திருக்கு, அவங்க நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணணும். சரின்னு பூஜையெல்லாம் செஞ்சு எல்லாம் செஞ்சு வேண்டிட்டு இருக்காங்க. அதுல வந்து இப்பவும் அதை இப்போ ப்ராக்டிக்கலா பண்ணுவாங்க. வெள்ளத்தை வச்சு பூஜை பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. கொஞ்சோண்டு வெள்ளம், ஏதாவது பொருள் காணா போயிடுச்சுன்னா வெள்ளத்தை வச்சு பிரகதாம்பாளை நல்லா சேவிச்சு அவங்கள பூஜை பண்ணி இது பண்ணிடுவாங்க. எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம். அந்த அரண்மனையில பூஜை முடிஞ்சு இது பண்ணி அவர் எதாச்சும் ஏதோ ஒரு டிராயர் ஏதோ திறந்திருக்காரு போல இருக்கு, Document கிடைச்சிருச்சு. அவருக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமான Document அது. உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, நேரா கோயிலுக்கு வந்தாரு. பிரேயர் எல்லாம் பூஜை கீஜெல்லாம் பிரமாதமா அபிஷேகம் பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவர் வந்து ஒரு இதை எடுத்துக்கிட்டாரு, கடமையா இதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் மனசுல என்ன தோணுச்சுன்னா, பிரகதாம்பாள் வந்து இவ்வளவு நமக்கு அருள் பாலித்திருக்காங்க, அதனால அந்த பிரகதாம்பாளுடைய திருவுருவத்தை வந்து பதிவிட்டு ஒரு நாணயம் உருவாக்கணும் அப்படின்னு. ஸோ கொள்ளர்களை கூப்பிட்டாங்க, இது பண்ணாங்க, நாணயம் இருந்தது. ஏற்கனவே பல நாணயம் இருந்திருக்கும். இப்ப அந்த பிரகதாம்பாள் நாணயத்தை உருவாக்கினாங்க. ஒரு பக்கம் பிரகதாம்பாள் அம்மனுடைய திருவுருவமும், மறுபக்கம் அது என்ன, அதனுடைய வேல்யூ எவ்வளவு அப்படின்னு. இதுக்கு பேர் என்ன அப்படின்னா araikasu amman அப்படின்னு பேரு. araikasu amman. இது ஒரிஜினலாவே ஒரு செமி சர்க்கிள் அப்படின்னுவாங்கல்ல, பாதி வட்டம் போட்ட டிஸ்க் மாதிரி ஒரு சின்ன இது மாதிரி, அந்த மாதிரிதான் ஒரிஜினலா இருந்தது. ஆனா இப்ப காலப்போக்குல என்ன பண்ணிட்டாங்கன்னா அது முழுமையாவே பண்ணிருக்காங்க. அதுல வந்து பிரகதாம்பாளுடைய இது திருவுருவம் பதிக்கப்பட்டிருக்கு. இது வந்து அவர் வெளியிட்டாரு. அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய காயின் அச்சு இது மின்ட்டுல மின்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதுல மாதிரி கொள்ளர்கள் வச்சு செஞ்சு இது பண்ணி அதை மக்களுக்கு வந்து முக்கியமான விழாக்கள் இல்ல ரிலீஜியஸ் ஃபங்க்ஷன்ஸ் இந்த மாதிரி இருக்கும்போது அரிசி இதெல்லாம் கொடுப்பாங்க, துணி மணி எல்லாம் கொடுப்பாங்கல்ல. அப்ப வந்து இலவசமா இந்த ஒரு அஞ்சு காயின் பத்து காயின் அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துட்டு இருந்தாரு. எல்லாருமே வந்து அதை வந்து ஒரு பூஜைக்குரிய காசாக பார்த்து பூஜையில தான் வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமா தான் இது வந்து Commemorative Coin, ஞாபகார்த்தமான ஒரு thanks கிவிங்ன்றாங்கல்ல, அந்த மாதிரி மரியாதைக்கு நன்றி கடன் பட்ட உருவாக்கப்பட்ட காயின் இது. ஸோ இது இதனுடைய வரலாறு இது இப்படி இருக்கு. அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா உங்களுக்கே தெரியும், மொனார்கி, அதாவது மன்னர் ஆட்சி முடிஞ்சு ஜனநாயக ஆட்சி வந்தது. அந்த ஜனநாயக ஆட்சியில வந்து ரொம்ப நாள் வரைக்கும் அந்த காசை என்ன பண்ணாங்கன்னா, அது தீர தீர மக்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எங்களுக்கு இந்த மாதிரி காசு வேணும் பூஜையில வச்சு நாங்க செய்யறதுக்கு அப்படின்னு. மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை பரவலாயிடுச்சு. அது அப்படியே என்னன்னா, araikasu அம்மனுக்கு வெள்ளை நைவேத்தியம் செஞ்சு அவங்களுக்கு பூஜை செஞ்சு அதை வேண்டிக்கிட்டா தொலைந்து போன டாக்குமெண்ட்டோ இல்ல வேல்யூபிள் பொருட்களோ விலை மதிப்பற்ற பொருட்களோ ஆபரணங்கள் அந்த மாதிரி எதா இருந்தாலும் கிடைச்சிருங்கிற ஒரு நம்பிக்கை அதிகமாகிக்கிட்டே வந்து, ஏன்னா அது மாதிரி கிடைச்சிக்கிட்டு இருந்தது. அப்படி இருக்கும்போது இந்த காசை வந்து மகாராஜாவோட போயிடுச்சு அப்படின்னு, தொண்டமானோட போயிடுச்சு அப்படின்னா. ஆனா அவங்க வந்து பக்திமானா தான் இருந்தாங்க அந்த தொண்டைமான் குடும்பமே. அதை வச்சு பூஜை பண்ணா நமக்கு நல்வழி வரும், தொலைந்தது கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வெகு ஆழமாக பதிந்து விட்டது. அதனால என்ன பண்ணாங்க, ஜனநாயக நாட்டுல வந்து அந்த காசு வேணும், நீங்க கொஞ்சம் அரசாங்கம் உதவி செய்யணும், மன்னர் ஆட்சியில இருந்த மாதிரி இப்பயும் நீங்க செய்யணும். அதுக்காக சரின்னு என்ன பண்ணாங்க, கவர்மெண்ட் வந்து அந்த araikasu amman காசை வந்து அவங்களே மின்ட்டில் அடிச்சு அம்பாள் சன்னதியில வச்சு அதை பூஜை பண்ணிட்டு அதை ஒரு கா ஒரு காசு வந்து ஞாபகார்த்த காசு தான் அது, அதுக்கு ஒரு காசை வந்து ஐம்பத்தி ஒரு ரூபா அப்படின்னு மக்கள்கிட்ட கொடுத்தாங்க. சந்தோஷமா வாங்கிக்கிட்டோம். ஐம்பத்தோரு ரூபா ஐநூத்தி ஒரு ரூபா கூட கொடுத்துருப்பாங்களா இருக்கும். அவ்வளவு வரவேற்பு இருந்தது, அதுக்கு தேவையும் இருந்தது. இந்த மாதிரி இருந்துச்சா என்னுடைய குடும்பத்துல எங்க அம்மா அப்பா வந்து இந்த காய காசை வச்சு பூஜை பண்ணுவாங்க, ஏதாவது தொலைந்த பொருள் போனா. எங்க குடும்பத்துல நிறைய பேர் வச்சிருந்தாங்க, எங்க தாத்தா பாட்டி எல்லாருமே வச்சிருந்தாங்க அந்த காயின். ஆனா அன்பார்ச்சுனேட்லி எனக்கு அது கிடைக்கல. நான் வந்து இந்த திருக்கோகரணக்கும் புதுக்கோட்டைக்கும் அடிக்கடி போவேன். அப்ப நான் போன போது அந்த கோயில்லாம் எல்லாம் இந்த சுவாமி தரிசனம் எல்லாம் செஞ்சுட்டு அங்க இருக்கிற குருக்கள் கிட்ட கேட்டேன், சுவாமி இது மாதிரி இந்த காசு வேணும் அப்படி, எங்க அம்மா அப்பாவிட்ட இருக்கு, எங்கிட்ட தனியா வேணும் அப்படின்னு. அவர் ரொம்ப ஒரு மாதிரி ஒரு சோகமான டோன்ல வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, அதெல்லாம் நீங்க போய் ஆபீஸ்ல கேளுங்க அப்படின்ட்டாரு. அந்த சோகமான டோன்லயே எனக்கு ஒரு ஒரு செய்தி கிடைச்சது, இது கிடைக்காத போல இருக்கு அப்படின்னு. அங்க போய் நாங்க கேட்டோம். ஏன்னா அது வந்து ஹெச்ஆர்என்சியில தான் வருது அந்த கோவில். ஏன்னா பல பேருக்கு அது வந்து குலதெய்வமா இருக்கு. ஸோ அங்க போய் கேட்டோம், இது பண்ணோம். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சார் அதெல்லாம் இப்ப வர்றது கிடையாது சார், அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, ரெண்டு வருஷமா நிறுத்தியாச்சு, இப்பெல்லாம் மின்ட் பண்ணி இங்க காயின் வர்றதில்லை அப்படின்ட்டாங்க. எப்ப சார் வரும், ஏதாவது நான் வேணா ஃபோன் நம்பர் வாங்கிக்கிறேன், எப்பயாவது வந்து நான் கூப்பிட்டு கேட்கறேன், எனக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமான்னு. அதெல்லாம் ஃபோன் நம்பர்லாம் தேவையில்லை சார், இனிமே வராது சார் அது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு அவர். எனக்கு அப்ப கொஞ்சம் வருத்தமா இருந்தது. நம்பிக்கை சார்ந்தது, நம்மளுடைய மதம் சார்ந்தது, அதுக்கப்புறம் நம்ம பூஜை செய்யக்கூடியது, இந்த மாதிரி இருந்த ஒரு நல்ல கலாச்சாரமோ இல்ல ஒரு பண்பாட்டையோ ஒரு மாதிரி இதான் முடிவு அப்படிங்கிற மாதிரி செஞ்சுட்டாங்களே அப்படிங்கிற வருத்தம் என்னால தவிர்க்க முடியல. ஏன் சார் இந்த மாதிரி போடாம இருக்கீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டாங்க. சார் அதெல்லாம் கவர்மெண்ட் டெசிஷன் சார், நாங்க என்ன சார் செய்ய முடியும் அப்படின்ட்டாங்க. கவர்மெண்ட் வந்து இனிமே செய்யுமா செய்யாதாங்கிறது தெரியல அப்படின்ட்டாரு. செய்யாதுன்னே சொல்லிட்டாரு அவரு. சரி அப்படின்னு ஒரு வருத்தத்தோட வந்தோம். அப்போ வந்து இந்த காயின் நீங்க பார்க்கணும் சார், எதிர்த்தாப்புல ஒரு மியூசியம் இருக்கு புதுக்கோட்டையில, அந்த திருக்கோகரணத்துல ஒரு அருமையான மியூசியம் இருக்கு, அங்க வேணா பார்த்துட்டு போங்க சார். போனேன், என்ன கலெக்ஷன், ஹிஸ்டாரிக்கல் கலெக்ஷன், நிறைய ஆன்டிக்ஸ் எக்கச்சக்கமா வச்சிருந்தாங்க, நல்ல கலெக்ஷன் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் அங்க சுத்தி பார்த்தோம். அந்த araikaasu amman அங்கேயே வேண்டிக்கிட்டோம். இனிமே ஒன்னு ஞாபகத்துல வச்சுதான் ஏதாவது போன தொலைந்து போன பொருளை உங்ககிட்ட சாமியை கும்பிட்டு பூஜையா நினைச்சு நாங்க வாங்கிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு வந்துட்டோம். இந்த ஹிஸ்டரி தான் வந்து தமிழ்நாட்டுல குறிப்பா Commemorative Coin இருநூறு வருஷத்துக்கு முன்னாடியே வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு ஹிஸ்டாரிக்கல் உதாரணம் இது, சரித்திர உதாரணம் இது. அந்த காயின் பின்னாடி எப்படி இருக்கு அப்படின்னா, தொண்டைமான் பேர் போட்டிருக்கு, ஒரு பக்கம் முழுமையாக திருவுருவம் பரதாம்பாளோட இது, மறுபக்கத்துல அந்த தொண்டைமான் ராஜான்னு போட்டு இது வந்து ஒரு நல்ல நிகழ்வு அப்படின்னு நம்ம பாக்குறோம். கடைசியில என்ன அப்படின்னா, ஒரு அருமையான ட்ரெடிஷன், மதம் சார்ந்தது, அதுக்கப்புறம் ஞாபகார்த்தமானது, இதை வந்து எல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். சரி, இது வந்து araikaasu அம்மனை பத்தின பேக்ரவுண்டு. இப்ப நம்ம கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய, டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய ஞாபகார்த்தமாக வெளியிடப்பட்ட காயின், அதை பத்தி பே பார்க்கலாம். இந்த ஞாபகார்த்த காயின் வெளியிடுறதுங்கிறது வந்து புதுசு கிடையாது. முதல்ல வந்து நம்ம இந்திய அரசு எந்தெந்த மாதிரி காயினை வெளியிடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூன்று வகையான காயினை வெளியிடுது. ஒண்ணு வந்து லீகல் டெண்டர் மணி அப்படின்வாங்க. இப்ப இந்த அஞ்சு ரூபா பத்து ரூபா காயின்லாம் வருது இல்லையா, even fifty paisa one rupee coin அதெல்லாம் வருது இல்ல, அதெல்லாம் லீகல் டெண்டர் மணி. இப்போ ஆக்சுவலா மினிமமே ஒன் ருபி தான் ஆயிடுச்சு. டுவெண்ட்டி ஃபைவ் பைசா ஃபிஃப்டி பைசாலாம் இப்ப யாரும் அடிக்கிறது இல்லை. இது மின்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. லீகல் டெண்டர் மணி. அது நீங்க அரசாங்கத்துல இருந்து வாங்கி, ஆர்பிஐல இருந்து வாங்கியோ இல்ல பேங்க்ல இருந்து வாங்கி அதை கொண்டு போய் கடையில கொடுத்து சாமான் வாங்கலாம். அது கால் லீகல் டெண்டர் மணி. ரெண்டாவது வந்து commemorative coin as legal tender money. இப்போ உதாரணத்துக்கு சொன்னா மாதா வைஷ்ணவ தேவி, அதுக்கப்புறம் இந்த கிருஷி விக்யான் அப்படிங்கிற, அதாவது விவசாயம் சார்ந்த விஞ்ஞானத்துக்கு இதை எல்லாத்தையும் அதனுடைய படத்தை போட்டு, அதாவது நெற்கதிர்கள் இருக்கிற மாதிரி. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல நினைக்கிறேன், எழுபத்தி நாலு தான். அப்ப இந்திரா காந்தி வந்து ஃபேமிலி பிளானிங் வந்து மெசேஜா போடணும்னு சொல்லிட்டு காயின் போட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறது. இந்த மாதிரி காயின்கள்லாம் இருக்கு இல்லையா? அப்புறம் காந்திஜியனோட படம் போட்டது, இதெல்லாம் வந்து லீகல் டெண்டர் மணி. ஆனா கமமரேட்டிவ். இப்போ எழுபத்தஞ்சு வருஷம் சுதந்திர தினம் ஆனதுக்கு கூட நீங்க பாத்தீங்கன்னா செவன்டி ஃபைவ்னு போட்டு காயின் எல்லாம் வரும். அதெல்லாம் லீகல் டெண்டர் மணி, ஞாபகார்த்தமாக மின்ட் செய்யப்பட்ட காயின் அதெல்லாம். மூணாவது கேட்டகரி என்னன்னா commemorative coin only for collection purpose, சேர்த்து வைப்பது. காயின்ல வந்து ஒரு ஹாபி மாதிரி சில பேர் ஸ்டாம்ப் சேர்ப்பாங்க, காயின் சேர்ப்பாங்க. அந்த காயின் சேர்க்கிறவங்கள வந்து நியூமிஸ்மேட்டிக்ஸ்னு சொல்லுவாங்க. பழைய ரூபா நோட்டு, பல கண்ட்ரியினுடைய காயின்ஸ் அதெல்லாம் சேர்த்து வைப்பாங்க. பிலாட்டலிஸ்ட், இது இவங்களுக்கு ஸ்டாம்ப் கலெக்ட் பண்றவங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பேர் இருக்கும். ஸோ இந்த காயின் வந்து அந்த அடிப்படையில வருது. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த நூறு ரூபாய் காயினை வந்து சில சமயம் ஐநூறு ரூபாய்க்கு கூட வாங்குவாங்க. வாங்கி அதை வந்து வச்சுப்பாங்க, பல வருஷங்கள் வச்சுப்பாங்க, பல பத்தாண்டுகள் இருக்கும், போன சந்ததி வரியா. அப்ப அதனுடைய மதிப்பு கூடும் அது. ஸோ இப்ப மூணு டைப் ஆஃப் காயின் இருக்குன்னா அந்த காயினை வச்சுக்கிட்டு கடையில போய் சாமான் வாங்க முடியாது. ஓ, அது வந்து செல்லாது. அது ஒன்லி எதுக்காகனா ஞாபகார்த்தமாக சேர்த்து வைக்கிறதுக்காக இருக்கிறது தான். அது ஒரு புனித ஒரு இதுவா நினைப்பாங்க, அதாவது ஒரு பெருமையா நினைச்சு அதை வாங்கி வச்சுப்பாங்க. அது பின்னாடி எப்படி வரும்ன்றது தெரியாது. ஆனா பல இடத்துல இந்த காலனாலாம் வந்திருக்கும், அந்த ஓட்ட காலனாலாம். அது காலனா அந்த காலத்துல எல்லாம் செப்புல வந்திருக்கும், காப்பர்ல. அதெல்லாம் இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னாக்க ஒரு காலனா இருந்ததுனால ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுப்பாங்க இந்த நியூமிஸ்மேட்டிக் கலெக்ட் பண்றவங்க, காயின் கலெக்ட். அதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு. ஸோ இந்த மூணு விதமான காயின் சரி யாருக்காக போடுவாங்கன்னா பெரிய சயின்டிஸ்டோ இல்ல சோசியல் ஸ்டாண்டிங்ல நல்லா இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள்ல மக்களுக்காக மிகப்பெரிய சேவைகள் செஞ்சவங்க, இவங்களுக்காக ஒரு ஞாபகார்த்த காயினை போடுவாங்க. இது யாரு வந்து எடுத்து செய்ய முடியும்னா ஆர்பிஐ மட்டும்தான் இதுக்கு பவர். அந்த காயினை மின்ட் பண்றது. மின்டிங்னா அந்த உலோகத்தை உருக்கி அதோட எல்லாம் மற்ற உலோகங்கள்லாம் சேர்ந்து அதை உருக்கி அது மேல வந்து ஸ்டாம்பிங் அப்படின்வாங்க. அந்த உருவத்தை வந்து அப்படியே ஸ்டாம்ப் பண்ணுவாங்க. ஸோ அந்த பண்றதுக்கு ஆர்பிஐக்கு தான் வரும். ஆர்பிஐ ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி கீழே வருது. ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி ஆதார இது அப்ரூவல் கொடுத்தா தான் இதை செய்ய முடியும் அப்படிங்கிற அவங்க வந்து ஒப்புதல் கொடுப்பாங்க. யாரு கேட்பாங்கன்னா பல மாநில அரசுகள் கேட்கும், எங்களுக்கு இந்த மாதிரி ஞாபகார்த்தமா ஒரு காயின் வேணும், நீங்க கொடுங்க, அச்சடிச்சு கொடுங்க. இல்ல பல சோசியல் ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கும். ஒரு உதாரணம் சொல்றேங்க, எம் எஸ் சுப்புலட்சுமி மிக சிறந்த கர்நாடக பாடகர். அவங்களுக்கு வந்து ஞாபகார்த்தமா காயின் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரு விண்ணப்பம் வச்சாங்க அப்படின்னா, வேண்டுகோள் வச்சாங்கன்னா, மும்பையில சண்முகானந்த சபா ஃபைன் ஆர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு சபா இருக்கு, மியூசிக் அண்ட் ஃபைன் ஆர்ட்ஸ். இது மிகப்பெரிய இன்ஃபேக்ட் அந்த அந்த சபா நீங்க பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமான சபா மும்பைல சயான்கிற இடத்துல இருக்கு. இங்க எப்படி மியூசிக் அகாடமி சென்னையில இருக்கோ அது மாதிரிதான் அதுவும். ஆனா அது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப பெருசும் கூடாது. நீங்க பாத்தீங்களா பொலிட்டிக்கல் பார்ட்டியினுடைய கான்ஃபரன்ஸ், காங்கிரஸ் ஆகட்டும் இதுவா இருக்கட்டும், எல்லாம் அந்த சண்முகானந்தா சபால தான் நடக்கும். அவ்வளவு ஃபேமஸ் அது. அவங்க வந்து கோரிக்கை வச்சாங்க, எம் எஸ் சுப்புலட்சுமி பேர்ல ஒரு கமமரேட்டிவ் காயின் விடணும், அடிச்சு கொடுத்தாங்க எல்லாம். அந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் இது வரைக்கும் முன்னூத்தி ஐம்பது கமமரேட்டிவ் காயின்ஸ் ஆர்பிஐ கொடுத்துருக்கு, அடிச்சு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம தமிழ்நாட்டிலேயே கூட எம்ஜிஆர் பேர்ல இருக்கு நூறு ரூபாய் காயின். அதே மாதிரி எம் எஸ் சுப்புலட்சுமி, அதுக்கப்புறம் doctor B R Ambedkar, Lal Bahadur Shastri, Syama Prasad Mukherjee, Jawaharlal Nehru, இவங்க எல்லாருடைய கமமரேட்டிவ் காயின்ஸும் ஆர்பிஐ வெளியிட்டு இருக்கு. அது ஒன்லி ஃபார் கலெக்ஷன் பர்பஸ் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரிய வருது. அதே மாதிரி தான் டாக்டர் கலைஞர் கருணாநிதி பேர்ல தமிழக அரசு வேண்டுதலின் பேரில் நூற்றாண்டு நிறைவாக ஒரு விழா நடத்தி அந்த காயினை வெளியிட்டிருக்காங்க. இந்த காயின் வந்து தமிழ்நாடு, அதுல என்ன இருக்குன்னா ஒரு பக்கம் டாக்டர் கலைஞர் கருணாநிதியினுடைய உருவம் இருக்கும், அதுல இருக்கு பதிச்சிருப்பாங்க. இன்னொரு பக்கம் அந்த வேல்யூ, இந்த மூணு சிங்கம், இந்திய அரசின் சின்னம், அது கீழே ரூபாய் நூறு. இதை வந்து கமமரேட்டிவ் காயின் தான் இது. இதை நீங்க வெளியில வந்து லீகல் டெண்டர் மணி கிடையாது, இதை கடையில எல்லாம் வாங்கிக்க மாட்டாங்க. இது ஒரு பெருமை, இது ஒரு மதிப்பற்ற காயின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. நாளைக்கே ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு இந்த நூறு ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் கூட ஏலத்துல போகலாம். அந்த மாதிரி வாங்குறதுக்கு ஆள் இருக்கும். அது மாதிரி, அதாவது அதனுடைய வேல்யூ அப்படின்னு பிற்காலத்துலதான் சொல்ல முடியும். ஸோ இந்த இது வந்து இந்த காயினுடைய சின்ன டீட்டெயில்ஸ் என்னன்னா, இது ஒரு முப்பத்தஞ்சு கிராம் எடை இருக்கு. ஐம்பது முப்பத்தஞ்சுல ஐம்பது சதவிகிதம் சில்வர், நாற்பது சதவிகிதம் வந்து காப்பர், அப்புறம் அஞ்சு சதவீதம் நிக்கல், அஞ்சு சதவிகிதம் ஜிங்க். இதை போட்டு தான் அந்த காயினை உருவாக்கியிருக்காங்க. இது தமிழ்நாடு அரசு கோரிக்கை வச்சு வேண்டுகோள் வச்சு அது வந்து ஏதாவது ஆர்பிஐல வந்து காயின் மின்டிங் கைட்லைன்ஸ் அப்படின்னு ஒரு பெரிய புஸ்தகம் இருக்கு, அந்த படி பண்ணியிருக்காங்க. செலவெல்லாம் யார் எடுத்துனா இந்த கவர்மெண்ட் ஏத்துக்கும். யாரு கோரிக்கை வைக்கிறாங்களோ அவங்க இந்த காயின் அடிக்கிறதுக்கான செலவெல்லாம் அவங்க ஏத்துக்கணும். இது வந்து குறைந்த நம்பரா தான் இருக்கும். ஒரு ஆயிரம் காயினோ இல்ல ரெண்டாயிரம் காயினோ இல்ல ஒரு பத்தாயிரம் காயினோ, அவங்க யார் கவர்மெண்ட் யார் அதை கேட்கறாங்களோ அவங்க எவ்வளவு கேட்கறாங்களோ அவ்வளவு காயின் தான் இருக்கும். ஸோ இதுதான் இந்த கமமரேட்டிவ் காயின்ஸ் அப்படிங்கிறதுல இருக்கிற ஒரு தாத்பரியம். அதுக்கு பின்னாடி ஒரு பெருமையான விஷயம்தான் araikasu amman காயின் தமிழ்நாட்டில். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.